எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஹலோ, சொல்லுங்க வசந்தி அம்மா. மல்லி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு குட்டிமாக்க பிறந்த நாளுன்னு. ஐயோ, அன்னைக்கு சொன்னீங்க எல்லாமா, எனக்கு மறந்தே போச்சு, மன்னிச்சிருங்கம்மா. இன்னும் வீட்டில் வேலை கொஞ்சம் தான் இருக்கு, எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு நான் இப்போ வந்துடுறேம்மா. அம்மாடி, நான் இப்போ என்ன பேச போறேன்னு சொல்லிக்கிட்டு முதல்ல பொறுமையா கேளு, அதுக்கு பிறகு உனக்கு சோக கதையை சொல்லு. ஆ ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா. குட்டிமா பிறந்த நாளுக்கு குட்டிமா மகாவோட இருக்கணும்னு ஆசைப்படுறா. அவ வேற எங்கேயும் போகலல்ல, வீட்டில் தானே இருக்கா. ஏதாவது கோச்சிங் கிளாஸ்க்கு போறாளா என்ன? கோச்சிங் கிளாஸ்க்கு எதுக்கும் போகலம்மா, கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு தான் போயிட்டு இருக்கா. இன்னும் அவ தூங்கி எழும்பவே இல்லம்மா. சரி சரி சரி, அவ பொறுமையாவே தூங்கி எழும்பட்டும். நீ மகா கிட்ட சொல்லிரு, அத்தை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, காலையில வீட்டுக்கு போகணுமான்னு சொல்லிரு, சரியா? ஏய் ஏய் நான் சொன்ன உடனே அவளை போய் எழுப்பிடாத, சரியா? அவ பொறுமையா தூங்கி எழும்பி வரட்டும். ஆ சரிம்மா சரிம்மா, நான் மகா கிட்ட சொல்லிடுறேன். நான் வேலையை முடிச்சிட்டு இப்போ உடனே கிளம்புறேம்மா. நான் உன்னை உடனே வர சொல்லல, உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டு நீ பொறுமையா வந்தா போதும். ஆ சரிங்கம்மா, அப்போ ஃபோனை வச்சுட்டட்டுமா?
டேய் அங்க பாருடா, அவன பல்ல பல்ல காமிச்சிட்டு காரை ஓட்டிட்டு போறான். யாருடா இவங்க, ஒரு கும்பலாட்டு போறாங்க. டேய் அண்ணா பாரு, காரை ஒரு இடத்துல ஒதுக்கி விட்டுட்டு நம்மளை பார்த்து ஒருத்தன் நடந்து வரான்.
தம்பி வணக்கம், இது ஈசாந்தி மங்கலம் தானே?
ஆமா, ஈசாந்தி மங்கலம் ஊருக்குள்ள வந்துகிட்டே ஈசாந்தி மங்கலம் தானேன்னு கேக்குறீங்க, நீங்க யாரு?
தம்பி நாங்க பக்கத்து ஊர்ல இருந்து வரோம். இங்க வாணி அவங்க அம்மா ஆ ராசாத்தி ராசாத்தி அவங்க வீடு எங்கப்பா இருக்கு? என்னப்பா பேர கேட்டோடனே வாயை பொளக்குறீங்க?
ஆமா, நீங்க எதுக்கு அவங்கள பத்தி கேக்குறீங்க?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குப்பா? முதல்ல வீட்டை காமிச்சு தர முடியுமா என்ன?
ஆ அது வந்து அப்படியே நேரா போய் அப்படியே இடது பக்கமா திரும்பி வலது பக்கமா திரும்பி வலது பக்கத்துல இருந்து அடுத்து இடது பக்கமா திரும்பி அப்படி ஒரு சின்ன சந்துக்குள்ள ஓடி போய் அங்க போனீங்கன்னா அவங்க வீடு இருக்கும்.
உங்ககிட்ட வந்து கேட்டேன் பாரு, சின்ன பசங்களா இருக்கானுங்களே, தெளிவா ரூட்டு சொல்லி தருவானுங்கன்னு பார்த்தா அங்கிட்டு போய் இங்கிட்டு போய் அங்கிட்டு போகணுமா? அடச்சி கோழி தலையா. டேய் என்னடா இது, அவன் தொப்பி மண்டைய வச்சுக்கிட்டு உன்னை கோழி தலையன்னு திட்டிட்டு போறான்.
இல்லை மாக்கா மூஞ்சி, அவன் தான் சொல்லிட்டு போறான்னு சொல்லிக்கிட்டு நீயும் சொல்லி பாக்குறியா? உன் மூஞ்சி அடிச்சு பியாத்திரம் பாத்துக்க. எலும்புல முதல்ல இந்த இடத்த விட்டு பாசு கிட்ட போய் இந்த விஷயத்த முதல்ல போய் சொல்லுவோம். பாஸ் பாஸ், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா பாஸ்?
என்னடா மாங்கா மடையங்களா, நில்லுங்கடா. தெரியுமா தெரியுமாண்ணா சொன்னதானடா தெரியும் எனக்கு.
கேட்டீங்களா பாஸ், நம்ம அண்ணி இருக்காங்கல்ல.
என்ன பாஸ் இப்ப ரெண்டு பேரையும் தேவையில்லாம அடிக்கிறீங்க? தேவையில்லாம அடிக்கிறேனா? தேவைக்கு தாண்டா அடிக்கிறேன். என்ன சொன்னா? நம்ம அண்ணியா? சாரி பாஸ், நீங்க வாணி மேடத்தை கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்க எங்களுக்கு அண்ணி தானே? ஆமாடா, அவ உங்களுக்கு அண்ணி தான். ஆனா நம்ம அண்ணின்னு சேர்த்து சொன்னியே, அதுக்குதான் விட்டேன் அற. இப்ப சொல்லுங்கடா. அண்ணி இருக்காங்கல்ல. அன்னைக்கு என்னாச்சு? அடுத்த அடி வாங்குறதுக்கு முன்னாடி சடார்னு சொல்லிருங்க. பாஸ், நாங்க டீ ஷாப் முன்னாடி உட்கார்ந்திருந்தோமா, அப்ப ஒரு கார் ஃபுல்லா ஆட்கள் இருந்துச்சு. அதுல ஒரு ஆள் இறங்கி வந்து அந்த வாணி வீடு எங்க இருக்குன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. வாணி வீடு எங்க இருக்குதுன்னு கேட்டாங்களா? அப்படி யாரு என் செல்லத்தை தேடி இந்த ஊருக்குள்ள வந்துட்டா? தெரியாது பாஸ். அதை தெரிஞ்சுக்காம எதுக்குடா அங்க வந்தீங்க தற்குறி பசங்களா? ஆ, என்ன பாஸ் இப்படி சொல்றீங்க? சவுட்டாமா பின்ன உங்களை என்ன செய்யறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்காம என்னத்துக்குடா அங்க ஓடி வந்தீங்க? சரி அதை விடு, அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்லி அனுப்பி விட்டீங்க? பாஸ், நாங்க கரெக்டா தான் வழி சொல்லி கொடுத்தோம். ஆனாலும் அந்த தொப்பிக்கார ஆளு எங்களை திட்டிட்டு போறாங்க பாஸ். அட முட்டாள் பயல்களா, உங்களெல்லாம் நான் கூட கூட்டிட்டு தெரியன என்ன என் செருப்ப கழுத்தி நானே அடிச்சுக்கிடணும். என்ன பாஸ் வந்ததுல இருந்தே எங்களை திட்டிட்டு இருக்கீங்க? பின்ன என்னடா உங்களை திட்டாம கொஞ்சிட்டா இருக்கானோ? டே கூமுட்ட பயல்களா, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்காடா? சோத்த தின்றீங்களா வேற என்னத்தையும் தின்றீங்களா? சூரியவம்சம் படத்துல சவுந்தரராஜன் சார் மணிவண்ணன் சார் கிட்ட ரூட்டு கேக்குற நேரம் மணிவண்ணன் சார் எப்படிடா ரூட்டு சொல்லி கொடுப்பாரு? அப்படி இப்படின்னு அலைஞ்சு திரிஞ்சு அவங்கள கண்டுபிடிக்காம விடுறதுக்கு பதிலாட்டு அவங்களுக்கு நேரா ரூட்டு சொல்லியே கொடுத்தீங்க. ஆமா இல்ல பாஸ், ஐயோ தெரியாம ரூட்டு சொல்லி கொடுத்துட்டோம் பாஸ், மன்னிச்சிருங்க பாஸ். பாஸ் இப்ப அன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, வாங்க பாஸ் நம்ம அங்க போய் பாப்போம். டேய் உங்களுக்கு அங்க போயிட்டு வச்சுக்கிட்டேன்டா. பசங்க சொன்னது கரெக்ட் தான். வாணி செல்லத்துக்கு வீட்டுல கார் எல்லாம் வந்து நிக்கி. பாத்தீங்களா பாஸ், நான் சொன்னேன்ல ஒரு வெள்ளை காரு பாருங்க அண்ணா உள்ள நிக்குது. டேய் என்ன கடுப்பேத்திட்டு நிக்காத, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பாஸ் அந்த பக்கத்துல ஜன்னல் திறந்து கிடக்கு, வேணா அந்த பக்கம் போய் பாப்போமா? பாஸ் இந்த பக்கத்துல இருந்து ஒண்ணுமே பார்க்க முடிய மாட்டேங்குது, அந்த பக்கத்துல இருந்து ஏதாவது பார்த்தா தெரியுதா? லேய் வாயை மூடிட்டு பேசாம நின்னு பாரு, வந்தேன்னா உன் மண்டையை கொட்டி புழு எடுத்துருவேன். வந்தவனோட ஓட ஓட விரட்டாம இங்க வந்து நின்னு பாத்துட்டு நிக்கான். லேய் நீ வா, நம்ம பின்பக்கம் வழியா போய் பாப்போம். லேய் கதவு எதுக்குல தட்டப்புற கோசா பையில டும் டும் ஆண்டி வந்து நம்மள வந்து கும்மி கும்மாளம் போடுறதுக்கு அந்த வேலையெல்லாம் நீ செய்யற? இல்லல, கதவை தட்டினா யாராவது வந்து கதவை திறப்பாங்கல்ல, என்ன யாதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்ல, அதுக்கு தான் கதவை தட்ட போறேன். இந்த பாரு, வம்ப விலை கொடுத்து வாங்காத, பேசாம பெயிரு. பாசுக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரையும் சுட்டு சூரியனுக்கு வச்சிருவாரு. வந்து வேஸ்டா போச்சா, இங்க வந்தும் பார்க்க முடியல, வா அங்க போவோம். பாஸ் இங்க நின்னுட்டே அண்ணிய கொஞ்சம் கூப்பிடுங்க பாஸ்.
சும்மாதான் இருங்களாண்டா கொஞ்சம், என் மாமியார் தான் அங்க நிக்குமே.
பாஸ் நீங்க வேணா இங்க நில்லுங்க, நாங்க வேணா உள்ள போய் கௌதம் சார் வந்திருக்காங்கன்னு சொல்லவா?
என்னது, வீட்டு முன்னாடி கௌதம் சார் வந்திருக்காங்கன்னு சொல்லி என்ன மாட்டி விட பாக்குறீங்களா பண்ருட்டி மண்டைகளா? இனி இங்கெல்லாம் நின்னுக்கிட்டு வேஸ்ட், கிளம்போண்டா. என்ன யாதுன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் வச்சிருக்கேன் மரண அடி.
மகா, கம்ப்யூட்டர் கிளாஸுக்காம்மா கிளம்பி நிற்கிறேன்? ஆமாம்மா. இன்னைக்கு கிளாஸுக்கு போக வேண்டாமா? எதுக்குமா? ஏன் போக வேண்டாம்னு சொல்கிறீங்க? உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையா? ஹாஸ்பிட்டல் ஏதாவது போகணுமாம்மா? ஐயோ, அப்படி எதுவும் இல்லை. வசந்தி அம்மா காலையில் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு குட்டிமாவோட பிறந்த நாளாம். அவள் பிறந்த நாளுக்கு நீ அவள் கூடவே இருக்கணும்னு அவள் ஆசைப்படுறதாட்டு வசந்தி அம்மா காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால நீ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுமா. நீங்கள் அதுக்கு என்ன சொன்னீங்கம்மா? இதில் நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்குதடி? அவங்க கூப்பிடுற நேரம் நம்ம எப்படி வேண்டான்னு சொல்கிறது? என்னம்மா நீங்கள் சொல்கிறீங்க? கிளாஸ் அட்டன் பண்ணாமல் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு? நீங்கள் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம்ல. என்ன மகா நீ சொல்கிற? அடுத்தவங்கன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். வசந்தி அம்மாட்ட ஏதாவது பொய் சொல்ல முடியுமா? போ, போயிட்டு வா. நான் ஒன்றும் போகலம்மா. நீங்கள் அங்கே போக நேரம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிடுங்க.
என்ன மகா நீ இப்படி எல்லாம் சொல்லுற? அம்மா சொல்லுகல்ல, அவங்க நம்மள மதிச்சு தானே மக்களே கூப்பிடுகாங்க. போயிட்டு வா, குட்டி மாவ ஆசைப்படுகால்ல, கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்துட்டு வா மக்களே.
இப்படி இப்படி ஏதாவது சொல்லி நீங்கள் சமாளிச்சு விட்டுருவீங்க. போங்கம்மா, உங்களுக்கு வேற வேலையே இல்லை. மகா, அவசரமாக நான் கிளம்புறேன். கொஞ்சம் மார்க்கெட் வர போய்கிட்டு கொஞ்சம் சாதனங்கள்லாம் வாங்கிட்டு தான் நான் உங்கள் வீட்டுக்கு போகணும். நீ கொஞ்சம் லேட்டாகவே கிளம்பு. அம்மா, நான் உங்கள் கூடவே வர்றேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம். ஏய் வேண்டாண்டி, நான் சந்தைக்கு போக வேண்டியது இருக்கு, மீன் மார்க்கெட்டுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கு. அங்கே என் கூடலாம் வர முடியுமா? நான் போகிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானும் உங்கள் கூடயே வந்துடுறேன். அதெல்லாம் வேண்டாம் மகா. வசந்தி அம்மா ஜீவன் தம்பியை வீட்டுக்கு அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு கூடயே நீ கிளம்பிரு. ஐயோ கடவுளே, எதுக்குமா அவங்க சொல்றதுக்கெல்லாம் இப்படி தலையாட்டிட்டு நிற்கிறீங்க? ஏன் எனக்கு இதுலேருந்து அதில் வர தெரியாதா என்ன? அவர் வந்து தான் என்ன கூட்டிட்டு போகணுமா? ஐயோ மகா, நீ சொன்னது போல தாண்டி நானும் சொன்னேன். அவ தனியா வந்துருவான்னு சொன்னதுக்கு அவங்க தான் வயசு புள்ளல்ல, அவ தனியா வர வேண்டாம், ஜீவன் தம்பி வந்து கூட்டிட்டு வந்துருவான்னு சொன்னாங்க. இதை விட நான் அவங்ககிட்ட என்னடி சொல்லதுக்கு?
என்னடி மகா, அந்த தம்பி தான் சொக்க தங்கமாச்சே. அந்த தம்பி கூட உனக்கு போனா என்ன? அம்மா கிட்ட நின்னு கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்டுட்டு நிக்கிற.
ஆமா ஆமா, அவர் சொக்க தங்கனி இவங்க கூட இருந்து பார்த்தாங்க. அவருக்கு அட்டூழியம் எனக்கு மட்டும்தானே தெரியும். அவர் செம்பாத் பித்தளையான்னு உரசி பார்த்தா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
என்ன மக்களை நீ யோசிச்சுட்டு நிக்க?
பாட்டி, நான் அவருக்கு கூட போக மாட்டேன். நான் தனியா போவேனே ஒழிய நான் அவருக்கு கூட போக மாட்டேன் பாட்டி. என்னடி வளர வளர ஆளே ஒரு திணிசா போயிட்டு இருக்க? இதுக்கு முன்னாடி நான் அவனுக்கு கூட விளையாடினது எடுத்தது அதெல்லாம் மறந்துட்டியா? அம்மா, அதெல்லாம் அறியாத வயசுல விளையாடினது, அதெல்லாம் எதுக்கு இப்போ போட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? நீ என்னமோ பண்ணுமா, எனக்கு நின்று பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, நான் கிளம்புறேன். அம்மா அம்மா ப்ளீஸ் நில்லுங்கம்மா. அம்மா வசந்தி அத்தாட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கம்மா, நான் தனியாக வந்துடுவேன்னு சொல்லுங்கம்மா. நான் பஸ்ஸில் வந்துடுவேம்மா. அம்மா சொல்லிட்டு போங்கம்மா ப்ளீஸ்மா. உனக்கு தேவைன்னா நீயே ஃபோன் பண்ணி சொல்லுடி, அவங்ககிட்ட திட்டு வாங்க என்னால் முடியாது.
ஏ குட்டிமா, முழிச்சுதான் இருக்கீங்களா? ஹாப்பி பர்த்டே குட்டிமா.
ஆ thanks அண்ணா.
என்னடா நைட்டு தூங்கலையா? நேரத்தே முழிச்சிருக்க?
ஆமண்ணா, நைட்டு ஃபுல்லா எனக்கு தூக்கமே வரல. கனவு கனவா வந்துச்சா, அந்தால டபார்னு முழிச்சிட்டேன்.
அது சரி, அப்படி என்ன குட்டிமாவுக்கு கனவு வந்துச்சு?
அதுவா அண்ணா, நைட்டு தூக்கத்துல ஒரு பேய் என்ன துரத்துனதாட்டு கனவு கண்டனா, அந்த கனவுலயே நான் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வரல.
ஏய், நீயே ஒரு குட்டி பிசாசு, அந்த பேய பார்த்து இந்த குட்டி பிசாசு பயந்துச்சா? என்ன குட்டிமா?
என்ன அண்ணா, உண்மையாவே நான் சீரியஸா தான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்ன பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க.
குட்டிமா, பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது. நீ எதையாவது யோசிச்சுட்டு படுத்திருப்ப, அதான் உனக்கு அந்த கனவு வந்திருக்கும்.
அப்படி ஒண்ணும் இல்லைண்ணா, நான் படுத்த உடனே எனக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பேய் வந்து என்னை எழுப்பி விட்டுச்சு.
சரி சரி எழும்பு, இனியெல்லாம் தூங்கிட்டு இருக்க முடியாது, போய் குளிச்சுட்டு வா. கேக் கட் பண்ணட்டாமா?
அதெல்லாம் இருக்கட்டும், மகாக்கா எங்க? மகாக்காவை கூட்டிட்டு வந்தீங்களா?
இல்ல குட்டிமா, மகா கண்ணைக்கு வரமாட்டாளாம்.
என்னது, வர மாட்டாங்களா? அப்ப எனக்கு பர்த்டே ஒன்றும் கொண்டாட வேண்டாம். அந்த கேக் அப்படியே ரிட்டர்ன் பண்ணிருங்க. நான் எழுப்ப மாட்டேன், நான் தூங்க போறேன்.
குட்டிமா, விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சீரியஸ் ஆகிராத. மகாக்காவை போய் கூட்டிட்டு வரலாம். நீ முதல்ல எழும்பு, எழும்பி குளிச்சுட்டு ஓடி வா, சரியா?
ஹாப்பி பர்த்டே குட்டிமா. டேய், இங்க என்ன வேண்டாம், காலையில முகத்தை உருன்னு வச்சிட்டு இருக்கா?
ஆ அதுவாமா, மகா வந்துட்டாளான்னு கேட்டா மகா வரலன்னு சொன்ன உடனே அவ முகம் உருன்னு சுருங்கி போச்சு, அவ்வளவுதான்.
ஏய் குட்டிமா, பிறந்த நாள் அதுமா கோபப்படாத மக்களே, எலும்பு. அண்ணா போய் மகாக்காவை இப்ப கூட்டிட்டு வருவான். நீ எலும்பு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு ஓடி வா. பாத்தீங்களாம்மா, அண்ணா காலையிலே வந்து என்ன மூட் அவுட் பண்றாங்க. சரி விடு குட்டி தங்கம், அண்ணன் விளையாட்டுக்கு தானே சொல்லியிருப்பான், சீக்கிரமா எலும்பு. டேய் ஜீவன், மல்லிகிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், மகா ரெடியாவே நிப்பா, சீக்கிரமா போய் கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா. கார்ல போகவா பைக்ல போகவா? பைக்ல போவா, அப்பதான் ஃபீல் ஆகும். இந்த ஷர்ட் வேண்டாம். ஐயோ கடவுளே, எனக்கு இப்பவுமே ஹார்ட் பீட் எல்லாம் பக் பக்குன்னு துடிக்குது. மகா என் பக்கத்துல உட்கார நேரம் நான் நானா இருப்பனா? டே ஜீவன், அவசரப்படாத, அடக்கி வாசிடா.
பாட்டிமா பாட்டிமா ப்ளீஸ் பாட்டிமா, ஜீவன் சார் இங்கெல்லாம் வர வேண்டாம், நான் பஸ் ஏறி போயிடுவேன். நீங்கள் வசந்தி அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்களா பாட்டிமா?
வேண்டாம் மக்களே, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்க என்ன நினைப்பாங்க? அதான் ஜீவன் தம்பி வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியாச்சுல்ல, இனி நம்ம ஃபோன் பண்ணி சொல்றது சரியில்லை மக்களே. நீ இன்னைக்கு ஒரு நாளும் போயிட்டு வா. நான் பாரு, மணி பத்து ஆயாச்சு, நீ சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா மக்களே, தம்பி அங்கிருந்து கிளம்பி இருப்பாரு.
போங்க பாட்டி, யாருமே என்ன புரிஞ்சுக்கிடவே மாட்டேங்கிறீங்க.
அண்ணா பாரு, சொல்லி முடிக்கல, அதுக்கிடையில தம்பி வந்து ஹான் அடிச்சிட்டு நிக்காரு. பாட்டி வேணா தம்பிட்ட பத்திரமா கூட்டிட்டு போக சொல்லவா?
அது ஒன்றும் வேண்டாம் பாட்டி, நானே போய்க்கிறேன்.
மகா, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்பவே அழகா இருக்க.
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா நல்லா இல்லையா நான் உங்கள்கிட்ட கேட்டேனா ஜீவன்? உங்கள் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு பேசாமல் போயிட்டே இருக்கணும், கேட்டிங்களா?
ஏம்மா, நீ கேட்டாலும் கேட்காட்டாலும் நான் சொல்லணும்ல. எல்லா ட்ரெஸ்ஸை விடவும் இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்பவே அழகா இருக்கு. சரி விடு, வா வண்டியில ஏறு.
ஜீவன், நீங்கள் கிளம்புறீங்களா? நான் பஸ்ஸில் வந்துடுறேன்.
நான் நல்லாவே வண்டி ஓட்டுவேம்மா. டூ வீலருக்கும் ஃபோர் வீலருக்கும் சேர்த்து தான் லைசன்ஸ் வாங்கியிருக்கேன். உன்னை கீழே போடாம பத்திரமாவே வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவேன். என்னை நம்பி வண்டியில ஏறலாம். வா வண்டியில ஏறு. ஏம்மா பயப்படாத, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு கேப் விட்டெல்லாம் இருக்க வேண்டாம். இது கார் கிடையாது, வண்டி ஆக்கம். உனக்கு சப்போர்ட்டுக்கு நீ என்ன பிடிச்சிக்க. நான் ஒன்னும் உன்னை தப்பா நினைக்க மாட்டேன். மகா, என் பின்னாடி இருந்து வர்றியே, உனக்கு ஏதாவது ஃபீல் ஆகுதா?
என்னது ஃபீலு? முதல்ல நீங்கள் வண்டியை நிப்பாட்டுங்க, இல்லை நான் வண்டியிலேருந்து குதிச்சிருவேன்.
ஏய் இல்லம்மா, எனக்கு ஃபீல் ஆகுது. என்ன போல உனக்கும் ஃபீல் ஆயிருக்குமோன்னு நினைச்சு கேட்டேன். ஏமா, அதுக்குன்னு நீ வண்டியில இருந்து குதிச்சிடாத. பேசாம நான் வாயை மூடிட்டே வரேன். நீ குதிச்சாலும் குதிச்சிருவ. ஏ மகா, மனசுக்கு பிடிச்ச ஒரு அழகான பொண்ணை பின்னாடி இருத்தி கூட்டிட்டு போறேன். எப்படிடி பேசாம வாயை மூடிட்டு வர முடியும்? உனக்காக பொறந்தேனே எனதழகி.
இந்த பாருங்க ஜீவன், நீங்கள் கேட்கறதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்போ நீங்கள் வேணும்னு தானே வண்டியை குண்டுக்குள்ளே பள்ளத்துலலாம் போட்டு போட்டு கொண்டு போறீங்க.
இந்தா பாருமா, இப்படி கேள்வி கேட்டுட்டே. இந்த ரோடு ஃபுல்லாவே குண்டும் குழியுமா தான் இருக்கு. அப்படிப்பட்ட ரோட்ல எப்படி வண்டி ஓட்டுவாங்க? நீ கொஞ்சம் ஓட்டி பாரேன், நான் பின்னாடி இருந்து வர்றேன். பாவம் உன் அத்தை பிள்ளை தனியா வருவாளோன்னு பார்த்து பத்திரமா அலுங்காம குலுங்காம கூட்டிடுவான்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க, அப்படிதானே? மகா, இந்த ரோட்ல நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் தனியா வந்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நான் உனக்காக ஒரு பாட்டை எடுத்து விடவா?
பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
மகா, மகா, ஏதாவது என்கிட்ட பேச மகா. இனி இந்த வாய்ப்பு எனக்கு எப்போ கிடைக்குன்னு தெரியாது.
ஜீவன், நான் திரும்பவும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஏதாவது கசமுசன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா நான் வண்டி விட்டு குதிச்சிருவேன், பார்த்துக்கோங்க.
என்ன பிளாக்மெயிலா? ஏய் மகா, நம்மளை பாக்குறவங்க எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
ம், என்ன சொல்லுவாங்க?
இவங்க ஜோடி பொருத்தம் செமையா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, சாருக்கு அப்படி ஒரு எண்ணம் வேற மனசுக்குள்ளே இருக்கு.
ஆமா மகா.
பார்க்குறவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, இந்த பையனுக்கு ஏற்ற பொருத்தமான ஜோடி ஜனனி மட்டும்தான் சொல்லுவாங்க.
நீ இப்ப தேவையில்லாம எதுக்கு மகா ஜனனி எழுக்கிற? நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிட்டேனே, எனக்கும் ஜனனிக்கு செட் ஆகாது, நான் ஒன்னதான் விரும்புறேன்னு.
ஆனால் நான் உங்களை விரும்பலையே ஜீவன்.
நீ என்ன விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நான் தான் உன் புருஷன், நீ தான் என் பொண்டாட்டி. அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ.
வீட்டு பக்கத்தில் வந்துட்டேன் ஜீவன். தேவையில்லாமல் அது இதுன்னு பேசி நீங்களும் மூட் அவுட் ஆகாதீங்க, என்னையும் மூட் அவுட் பண்ணாதீங்க.
ஜீவன், வீட்டுக்கு போன பிறகு என்கிட்ட பேச ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் உள்ளவங்க என்ன தப்பாக நினைக்க போகிறாங்க.
இதுல தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது மகா? நான் ஏன் உன்கிட்ட பேசாம இருக்கணும்? அப்படி வீட்டுல தெரிஞ்சாவது நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கட்டுமே.
நீங்கள் படிக்காத முட்டாள் இல்லை ஜீவன், படித்த முட்டாள். இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன், உங்கள் மரமண்டைக்கு புரியவே மாட்டேங்குது பார்த்தீங்களா?
பாத்திய மகா, உன்னை நினைச்சு நினைச்சு என் மூளெல்லாம் மழுங்கி போச்சு. இனி இப்படிதான் இருக்கும் போல.
பதிலுக்கு பதில் முட்டாள்தனமாக பேசாதீங்க ஜீவன். எப்படியாவது உங்களை கன்வின்ஸ் பண்ணிடலான்னு பார்த்தா நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
நான் கேட்க மாட்டேன் மகா, நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன். இன்னும் ஆறு மாசத்துக்குள்ள நான் உன் மனசுல இடம் பிடிக்கலன்னா நீ பாத்துக்கோ, நீ என்னையே சுத்தி சுத்தி வருவ. இது கண்டிப்பா நடக்கும்.
அது எப்படி நடக்குங்கிறத நானும் பார்க்குறேன் ஜீவன்.
டீல் மகா.
டீல் ஜீவன்.
அம்மா அம்மா, இங்க ஓடி வாங்க, மகாக்காவும் ஜீவனண்ணாவும் வந்துட்டாங்க. என்ன குட்டிமா, எதுக்கு நின்னு கத்திட்டு நிக்கிற? அங்க பாருங்க, மகாக்காவும் ஜீவன் அண்ணாவும் வந்துட்டாங்க. அதான் மகாக்கா வந்துட்டாங்கல்ல, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா போ. இங்க நின்னு கத்திட்டு நிக்கிற? மகாக்கா.
குட்டிமா, ஹாப்பி பர்த்டே குட்டிமா.
Thank you மகாக்கா.
என்னடா குட்டிமா, புது ட்ரெஸ் ஒன்றும் போடலையா? இன்னும் ரெடியாகாம வந்து நிற்கிற?
நீங்க வந்த பிறகுதான் நான் ரெடி ஆகுவேன்னு அம்மாட்ட சொல்லிட்டேன். நீங்க இப்ப வந்துட்டீங்கல்ல, நான் இனி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துருவேன். வாமா மகா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா. ஜீவன் உன்னை பத்திரமா தானே கூட்டிட்டு வந்தான்? டேய், நான் சொன்னது போல மகாவை அலங்காம குலுங்காம பத்திரமா தானே கூட்டிட்டு வந்த?
ஆ, அந்த கொஸ்டினை உங்க மருமக கிட்டே கேட்டுருங்கம்மா.
டேய், நான் என்ன கேட்டேன், நீ என்ன சொன்ன?
ஐயோ, ஆர்வ கோளர்ல ஏதோ வாயை உளறிட்டேனா? இதான் பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இருக்கணும்னு சொல்றது. இப்ப எப்படி சமாளிக்கிறது? ஆ, அது ஒண்ணு இல்லம்மா, அத்தனை கூப்பிடுறால, அப்ப அவ உங்களுக்கு மருமக தானே, அதான் சும்மா காமெடிக்கு சொன்னேன், தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க.
என்னாச்சு மகா, இவன் ஏதோ உளறிட்டு இருக்கான். அவன் உன்னை பத்திரமா தானே கூட்டிட்டு வந்தான்?
ஆ ஆமா அத்தை, பத்திரமா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார்.
சரி வா மகா, உள்ள போலாம்.
பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. பார்க்கறதுக்கு அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்காமா.
Thanks பாட்டி. பாட்டி வீட்டில் யாரும் இல்லையா? ஜனனி எல்லாம் காணல.
ஜனனி மேல ரெடி ஆயிட்டு இருப்பாமா, இப்போ வந்துருவா. இவ எங்க இந்த பக்கம் காலையில சிங்குச்சம் கலர்ல வந்து நிக்கிறா? எங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன் கொண்டாடக்கூடிய இடத்துல இவளுக்கு எங்க என்ன வேலை? எல்லாம் ஒரு குட்டி பிசாசு இந்த வீட்டுல இருக்க அதோட வேலை தான்.
வா ஜனனி, நல்லா இருக்கிறியா?
என்ன மகா, எங்க வீட்டுல வந்து நின்னுக்கிட்டு என்னையே வான்னு சொல்லி கூப்பிடுற? நான் தான் உன்னை வான்னு சொல்லி கூப்பிடணும். என்ன நல்லா இருக்கிறியா?
ஆமா ஜனனி, நான் நல்லா இருக்கேன். நீயும் நல்லா இருக்கிறல்ல?
பார்த்தா எப்படி தெரியுது? நல்லா தான் இருக்கேன். மகாக்கா, என்னோட ட்ரெஸ் எப்படி இருக்குது?
குட்டிமா, ட்ரெஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு. யாரோட செலெக்ஷன்?
அண்ணாவோட செலெக்ஷன் அக்கா, சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காங்கல்ல.
ஆளும் இவளுக்கு சோட போட்டி கண்ணாடியும் குட்டி பிசாசு இவளுக்கு போய் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கான் பாரு. ஜனனி அக்கா, என்ன தன்னந்தனியா நின்னு புலம்பிட்டு நிக்கிறீங்க? கீழே இறங்கி வாங்க. என்னோட ட்ரெஸ் நல்லா இருக்கா?
குட்டிமா, எல்லாரும் வந்துட்டாங்களா? கேக் கட் பண்ணலாமா?
அண்ணா, அப்பா அத்தை எல்லாம் இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டேய் ஜீவன், இங்க பாருடா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பொருத்தம் பாத்தியா?
போச்சுடா, ஏதோ கையில கிடைச்ச டிஷர்ட் எடுத்து போட்டுட்டு வந்தேன். இது இவளுக்கு சாதகமா போச்சு. இதை வச்சு இவ என்னெல்லாம் அட்டூழி அன்னைக்கு பண்றாளோ.
நான் உன் பக்கத்துல வந்து நின்னாதான் இன்னும் கொஞ்சம் மேட்சா இருக்கும். இதோ வரேன்டா. இப்போ பாருடா, எல்லாருடைய கண் திருஷ்டியும் படக்கூடிய அளவுக்கு நம்ம ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தம் ரொம்ப சூப்பரா இருக்குதுல்ல? ஆமா ஜனனி, நீ சொன்னது கரெக்டு தான். உங்க ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தம் ரொம்பவே சூப்பரா இருக்குது. Thanks மகா. பாட்டி, எங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குதா? ஆமா ஜனனிமா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ரெண்டு பேருடைய ஜோடி பொருத்தமா ரொம்ப அருமையா இருக்கு. அம்மா அம்மா, எங்க நிக்கிற? ஓடி வா, என்னையும் ஜீவனே வந்து பாரு. அம்மாடி, என் மகளும் மருமகன் இந்த ட்ரெஸ்ல என்ன அழகா இருக்காங்க. இத்தனை நாள் நான் இதுக்கு வேண்டி தாண்டி காத்துட்டு இருந்தேன். என் தங்கமே, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இன்னைக்கு பெரிய பூசணிக்காய் வாங்கி தெருமனையில கொண்டு போய் திருஷ்டி சுத்தி போடணும். ஏ குட்டிமா, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அழகா நிக்கிறியே, ஹாப்பி பர்த்டே. Thanks அத்தை. இவ என்ன மஞ்சக்காட்டு புறா மாதிரி சிங்கு சங்கலர்ல வந்து நிக்கிறா? எல்லாரும் இங்க தான் நிக்கிறீங்களா? கேக் வெட்டுறதுக்கு குட்டிமா ரெடி ஆயிட்டாளா? கேக் வெட்டுறீங்களோ என்ன பண்றீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இங்க பாருங்க அண்ணி, என் பிள்ளையும் மருமகனும் ஒரே ட்ரெஸ் கலர்ல வந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா? இங்க பாருடா. டேய், ரெண்டு பேரும் சொல்லி வச்சுட்டா ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க? இல்ல அத்தை, நாங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சு எதுவும் போடல. நான் இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேன், எனக்கு கலர்லயே அவனும் போட்டு வந்திருக்கான். எங்க ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு பொருத்தம் பாத்தீங்களா அத்தை? ஆமாம்மா ஆமா, நல்லாவே பொருத்தம் இருக்கு. சரி, கேக் வெட்டிடுவோமா? என்னங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க எல்லாரும் வந்துட்டாங்க, மாமாவும் நீங்களும் சேர்ந்து வந்துருங்க. என்னங்க அங்க பாருங்க, நம்ம பிள்ளை மருமகனும் ஜோடி நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மேட்சா ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமாமா, ரொம்பவே அழகா இருக்கு. அப்போ கேக்க வெட்டிடுவோமா குட்டிமா?
ம் சரிங்கப்பா. ஏனே, இந்த சந்தோஷம் நம்ம குடும்பத்துல எப்பவுமே இருக்கணும்னு நான் ஆசைப்படுகிறேனே. இதே போல நம்ம பிள்ளைகளுக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னா நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன் பாத்துக்க.
அதெல்லாம் நல்லபடியா நடக்குமா, நீ ஏன் வருத்தப்படுக?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம். கனவினில் தினம் தினம் உலா. நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம்.
மகா, நீ என் பக்கத்துல இருந்துகிட்டே என்ன நீ அணு அணுவா கொன்னுட்டு இருக்க.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை.
குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
Tamilan Cartoon Galatta ஃபேமிலியில் உள்ள எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்க ரெண்டு பேர் சார்பாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
இந்த புதிய ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் தரட்டும்.
மலரும் புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும்.
துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும்.
கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும்.
மீண்டும் ஒருமுறை அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை Tamilan Cartoon Galatta family மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.